Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு எமர்ஜென்சி ப்ளவுஸு. ஆனால் வந்து இது நம்ம புது கஸ்டமரு, இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. அதனால் வந்து அவங்க வந்து ஒரு நாள்லேயே கேட்டாங்க. இன்றைக்கி நைட்டு தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாளைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களே வந்து வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, ஆனால் வந்து நான் தான் கொடுத்து விடணும். அதனால் வந்து சரி இப்போ நைட்டுக்கு வாங்கிட்டு வந்தோடனே நான் இதில் ஏதாவது கரெக்ஷன்லாம் இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன். கேட்டுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ண இப்போயே நம்ம கட் பண்ணிட்டோம்னா நாளைக்கு காலையில் போகும்போது கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா காலையில் போகும்போது கொடுத்து விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக கட் பண்ணியிருந்தேன். இதில் அவங்க வந்து எந்த அளவுமே சொல்ல, இடுப்பு மட்டும்தான் ஒரு அரை இன்ச் இறக்கம் வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க. மற்றபடி எல்லாமே சேம் அளவு அப்படின்னு சொன்னாங்க. எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அளவு ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து போட்டு கட் பண்ணுவேன். டேப் வந்து யூஸ் பண்ணவே மாட்டேன். நான் வந்து ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸ் எத்தனை இன்ச்சு ப்ளவுசஸ்ன்னு கூட நான் வந்து பார்த்தது கிடையாது. ஆனால் வந்து இப்போ ரீசன்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் ஒருத்தவங்க, கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க, அளவெடுத்து தைப்பீங்களா தைப்பீங்களா அப்படின்னு. அதனால வந்து சரி அதுவும் நம்ம ட்ரை பண்ணலாம். அதனால நமக்கு வந்து கஸ்டமர்ஸ் யாரும் மிஸ் ஆகக்கூடாது இல்லைங்களா. யாராவது கேட்டால் நம்ம நம்மளும் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அளவெடுத்து ஸ்டிச் பண்ணியும் வந்து பழகிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் முதல்ல இந்த அளவு ப்ளவுஸில் நான் எந்த மெஷர்மெண்ட்டுமே வந்து டேப் வச்சு அளந்து பார்க்க மாட்டேன். ஆனால் இப்போ எல்லாமே வந்து கட்டிங் போடுறப்ப ஒவ்வொரு அளவு ப்ளவுஸையும் வச்சு நான் வந்து அளவு போட்டு அது எத்தனை இன்ச் வருது, எவ்வளோ மெஷர்மெண்ட் வருது, கீழேருந்து இடுப்பிறக்கம் எவ்வளோ மேலே வருது, கழுத்து எவ்வளோ வருது அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் அளந்து பார்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு அளவெடுத்து தைக்கும்போது நம்ம ஒரு ஏதாவது ஒரு டவுட்டுக்கு நமக்கு வந்து யூஸ் ஆகும் இல்லைங்களா, அதுக்காக தான். சப்போஸ் வந்து ஒவ்வொரு டைம் நம்ம எழுதி கூட வச்சுக்கலாம், இத்தனை இந்த சைஸ்க்கு இந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் வச்சோம் அப்படின்னா வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது எல்லாமே ஒரு அப்ராச்மெண்ட் தான். ஆனால் வந்து கஸ்டமருக்கும் எப்படி வேணுமோ கேட்குறவங்களுக்கும் வந்து அந்த மாதிரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் அளந்து ஒவ்வொரு இன்ச்சு சைஸு நோட்டில் இந்த மாதிரி மெஷர்மெண்ட்லாம் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தைச்ச ப்ளவுஸு, அதனால் வந்து நான் இது சும்மா அளவு மட்டும்தான் எடுத்து பார்த்துக்கிட்டேன். நேற்று வந்து நான் ஒரு முப்பத்தி ஆறு இன்ச் ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்ன மிஸ்டேக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா, இந்த ஆம்கோல் வந்து ரொம்ப கொஞ்சம் கீழால் வெட்டிட்டனோ அப்படின்னு ஒரு மிஸ்டேக் இருந்தது. ஆனால் கஸ்டமருக்கு அது வந்து அவ்வளோ அளவுக்கு எதுவுமே வந்து தெரியல. அவங்க வந்து கரெக்ட் நான் வந்து கையோட எடுத்துன்னு போயிட்டு அந்த கஸ்டமர் எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பாப்பா ஸ்கூலில் மிஸ்ஸாக இருக்காங்க, அவங்க தான் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து கூப்பிட்டு வர போகும்போது கொண்டு போய் கொடுத்துட்டு, நீங்கள் நான் போட்டு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறப்பா அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க மிஸ், நீங்கள் இப்போ போட்டிங்கன்னா அவங்க வீடு பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறனால நீங்கள் வந்து போட்டிங்கன்னா நான் வந்து பார்த்துப்பேன் என்ன மிஸ்டேக் அப்படி இருக்குதுன்னு.
அப்படின்னு சொல்லி நான் அவங்கள கையோடு போட சொல்லி பார்த்ததில் பேக் எல்லாமே சூப்பராக இருந்தது. பேக்கில் வந்து அவங்களுக்கு கழுத்து ரொம்ப நாளாக லூஸாக வந்துகிட்டே இருக்குது, தொங்கி தொங்கி வருது, கழண்டு விழுவுது அப்படின்னு சொன்னது எல்லாமே வந்து நல்லா பேக்கில் எல்லாமே வந்து கச்சிதமாக இருந்தது. ஃப்ரண்ட்டில் மட்டும் முன்னாடி ஆம்கோல் கிட்ட கொஞ்சமாக வந்து லூஸ் வந்து வந்திருந்தது. அப்போ நான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஆம்கோல் கிட்ட குடஞ்சி வெட்டணும். மற்றபடி வந்து போ இதுக்கு முன்னாடி அவங்க போட்ட ப்ளவுஸ் எல்லாமே விட இது வந்து பரவாயில்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. கப் சைஸுமே வந்து எதுவுமே செட் ஆகாமல் இருந்தது. இது ஓரளவுக்கு பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து இது மட்டும் பண்ணியிருந்தா சரியாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகேங்க மிஸ், நான் அதையும் வந்து சரி பண்ணி நான் உங்களுக்கு வந்து மீதி இருக்கிற ப்ளவுஸில் கரெக்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அதில் கற்றுக்கிட்ட விஷயங்கள் கொஞ்சம் இருக்குது. நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸுமே வந்து ஸ்டிச் பண்ணும்போதும் நம்ம ஒவ்வொன்று ஒவ்வொரு விதமான இதையும் வந்து கற்றுக்குறோம். இப்போ இந்த ப்ளவுசஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் அளவு போட்டு கட் பண்ணி எடுத்து எல்லா மெஷர்மெண்ட்டுமே பார்த்துட்டு தான் வந்து நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். நைட்டே வந்து கையோட கட் தைச்சி வச்சிடலாம் அப்படின்னு தான் நான் வந்து பார்த்தேன். ஆனால் வந்து முடியலை. நான் கரெக்டாக வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து மிஷினில் உட்காரும்போது பவர் கட் ஆகிடுச்சு. போனது போனது வரவே இல்லை. ஆனால் நான் வந்து டின்னரெல்லாம் முடிச்சுட்டு ஒரு எட்டரை மணிக்கு மேலே தான் வந்து கட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன். ஓ இப்போ நம்ம ஒரு ஒம்பது மணிக்கு தைக்க ஆரம்பித்தா கூட வந்து ஒன்பதரைக்கெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து தைக்க உட்காந் உட்காந்தோடனே மிஷினில் நூல்லாம் சுற்றி போட்டோடனே கரண்ட் வந்து போயிடுச்சு. அது திருப்பி வந்து வர்றதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆகிடுச்சு. சரி அப்புறம் பத்து மணிக்கு பக்கம் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது, நாளைக்கு காலையிலேயே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்புனோடனே வந்து உடனே வந்து நான் அவங்கள தாட்டி விட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ண உக்காந்தேன். ஒரு ஒன்பதரை மணிக்காட்ட உக்காந்தேன். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபதே நிமிஷம்தான் சாதா ப்ளவுஸ்க்கு. சா ஒரு ஒன்பதே முக்கால் மேலே அதை அதை சொல்கிறேன் இல்லைங்களா, ஒன்பதரை மணிக்கு எடுத்து ஒம்பது அன்ப ஐம்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கோ வந்து நான் வந்து முடிச்சிட்டேன். இருபது நிமிஷத்துக்குள்ளார முடிச்சிட்டேன். இதுவே லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து டைமிங் வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு நிமிஷம் டு நாற்பது நிமிஷம் வந்து ஆகும். ரொம்ப ஈஸியான கிளாத்தாக இருந்தது, ஒரு காட்டன் கிளாத் அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா நம்ம வந்து சீக்கிரமாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார தைச்சிடலாம். அதே வந்து கொஞ்சம் இந்த கிளாத்து கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கிறது, சிந்தட்டிக்கு வழுக்கிட்டு போகிறது அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா ஒரு நாற்பது நிமிஷம் அந்த மாதிரி வந்து ஆகும். இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூல் தான் அடிக்கடி வந்து கட் ஆகிட்டே இருந்தது. மற்றபடி வந்து கொஞ்சம் அடியில் நூல் வேறு சிக்கு போட்டுக்குச்சு. அதை வேறு திருப்பியும் நான் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். அதில் தான் கொஞ்சம் டைமிங் ஆயிடுச்சு. மற்றபடி வந்து இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. இதையும் பார்த்தா வந்து எனக்கு ஒரு முப்பத்தி ஆறு இன்ச்சு இல்லை வந்து ஒரு நாற்பது இன்ச்சு சைஸாக தான் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். நேற்று ஒரு சிஸ்டரும் வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி தான் இதை அளக்கணும் அப்படின்னு சொல்லி. Thank you. நான் வந்து தப்பாக தான் அளந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இப்போ நான் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நான் வந்து இப்போ தான் எனக்கு ஒரு கிளாரிட்டி அவ்வளோ எதுவுமே கிடைக்கல, நான் வந்து இப்போ தான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஆனால் அதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அளவெடுத்து ஸ்டிச் பண்ணுறது எவ்வளவோ ஈஸி அப்படின்னு தோணுது, அளவு ப்ளவுஸை வச்சு ஸ்டிச் பண்ணுறது. ஏன்னா நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் என்னென்ன கரெக்ஷன் வருது அப்படின்னு ஆல்ரெடி இவ்வளோ நாளாக நம்ம வந்து பழகிட்டோம். அளவு ப்ளவுஸ் கொடுத்தா என்ன மிஸ்டேக்ஸ் அவங்களுக்கு இருக்குது, அதை நம்ம எப்படி சரி பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பழகிட்டோம். ஆனால் அளவெடுத்து தைக்கும்போது நமக்கு வந்து எந்தெந்த மாதிரி இதெல்லாம் வரும் அப்படிங்கிறதும் வந்து அதுவும் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. இந்த கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது. சேம் அதே அளவு ப்ளவுஸ் தான். இப்போ புது கஸ்டமர் அப்படின்னா நமக்கு என்ன தோணுது அப்படின்னா எடுத்தோடனே ஃபஸ்ட்டு நமக்கு இன்னொரு கஸ்டமர் வந்து ஆட் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து தோணும். ஏன்னா இத்தனை நாள் அவங்க எங்கே கொடுத்துருந்தாங்கன்னு தெரியாது. அதுவும் இல்லாமல் அவங்க கேட்ட டைமுக்கு நம்ம வந்து கரெக்டாக கண்டிப்பாக முடிச்சு கொடுக்கணும். இது வந்து சாம்பிள் ப்ளவுஸ் தான், அவங்க வந்து இன்னும் ப்ளவுஸ் வச்சுருக்கிறாங்களா, அதனால ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையல் பார்த்துட்டு நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபிட்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு வந்து இன்னும் ப்ளவுசஸ் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி கேட்டதுனால தான் வந்து நான் வந்து அர்ஜென்ட்டாக இதை வந்து முடிச்சு கொடுத்தேன். இந்த மாதம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முகூர்த்தங்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறனால எப்போ எந்த மாதிரி வந்து நமக்கு வேலை வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் நமக்கு இருக்கிற சோம்பேறித்தனத்தை எல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் வேலையில் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்பலாம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் இல்லை. ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் தைச்சி வச்சிங்க அப்படின்னாவே இப்போ மீடியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆவரேஜாக தான் வந்து ஒர்க் வரும். அது போக போக எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக வருஷங்கள் ஆக ஆக தான் நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிப்பாங்க. அப்படி அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து ஒரு நாளைக்கு இல்லைங்காமல் ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் அஞ்சாறு ப்ளவுஸ் இல்லை உங்களுக்கு இருக்கிற கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாலு ப்ளவுஸு நாலஞ்சு ப்ளவுஸு. இப்போ ஒரு நூறு கஸ்டமர் இருக்கிறாங்க ரெகுலராக நம்மக்கிட்ட ஒரு மு முப்பது நாற்பது ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா நம்ம கம்பல்சரி ஒரு நாளைக்கு அஞ்சாறு ப்ளவுஸ்க்கு மேலே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி வைக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம முடிக்க முடிக்க ஆர்டர்ஸ் வரும், ஆர்டர்ஸையும் முடிச்சு முடிச்சு கொடுக்க முடியும். கஸ்டமருக்கு கண்டிப்பாக வந்து நம்ம அவங்க கேட்குற டைமுக்கு முன்னாடியே வந்து நம்ம முடிச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஒரு பெட்டரான ஒரு விஷயம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதே இப்போ இப்போ ஒருத்தவங்களுக்கு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஒருத்தவங்க ஒருத்தவங்க மட்டும் கிடையாது, அவங்க இன்னும் நமக்கு பத்து கஸ்டமர்ஸாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கறத பொறுத்து தான் இருக்குது. அதனால வந்து பரவாயில்ல பார்த்துக்கலாம், ஏதாவது வந்து நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னாலுமே வந்து அதை சரி பண்ணி அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. ப்ளவுஸ் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம அதை பெருசாக பார்த்தா மட்டும்தான் பெருசாக நமக்கு தெரியும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஈஸின்னு நினச்சி எந்த ஒரு ஒர்க்கை செஞ்சாலுமே வந்து அது ஈஸியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செய்யணும். அதே மாதிரியே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அர்ஜென்ட் ப்ளவுஸு அப்படிங்கிறதுனால நம்ம எந்த ஒரு அளவையுமே வந்து செக் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணக்கூடாது. செக் செக் பண்ணி செக் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணணும். நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து தைக்கிறேன் அப்படிங்கிறனால ஒவ்வொரு அளவுமே வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்து தான் தைப்பேன். ஆனால் அதே மாதிரியே பார்த்திங்க அப்படின்னா மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுறவங்கெல்லாம் வந்து அவங்க அவங்க பாட்டுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிடுவாங்க. எந்த அளவுமே வந்து செக் பண்ணுறதும் வந்து கிடையாது. நேற்று வந்து ரொம்ப எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து அளவெடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம், அது எப்படி இருக்குது, என்ன ஏது, எதை சொ என்னமோ சொல்ல போகிறாங்களா, ஏதாவது தப்பாயிருமா, நம்மளை ஏதாவது திட்டிடுவாங்களா, வேஸ்ட் ஆக்கிட்ட. ஒரு சிலர் வந்து திட்டலாம் மாட்டாங்க, ஆனால் ரொம்ப சலிச்சுக்கிட்ட மாதிரி பேசுவாங்க. த இவ்வளோ வேலை போட்டு எடுத்து இதுக்கு தையக்கூலி கொடுத்து ப்ளவுஸே சுத்தமாக வேஸ்ட் ஆயிடுச்சு, போடவே முடியல, அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்கிற சொல்லுவாங்க. நிறைய கேட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் <laughs> இருக்குது. ஆனால் இப்போ வந்து ரீசெண்ட் டைமில் அந்த மாதிரி எல்லாமே வந்து எதுவுமே வந்து கேட்டது கிடையாது. ஏன்னா வந்து ஓரளவுக்கு நல்லா எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ப்ளவுஸில் இந்த இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும், இப்படி பண்ணணும், இதுதான் இதோட நுணுக்கம் அப்படிங்கிறது எல்லாமே. அது எல்லாமே வருஷங்கள் ஆக ஆக நம்ம வந்து இப்போ தைக்க தைக்க நம்ம வந்து ஒவ்வொரு பழகிக்குவோம் அப்படிங்கிறது தான் வந்து அது உண்மை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலர்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலை அதிகமாக வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை இருக்காது. அதே மாதிரி வேலை செய்யலான்னு நினைக்கிறவங்க நான் துணி நிறையா இருக்கும், அவங்களால வேலை செய்ய முடியாது. கேட்டால் ஏதாவது ஒரு ரொம்ப ஏதாவது கண் திருஷ்டி மாதிரி இருக்குது, நான் முடியவே இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒன்று கை கால் வலியாக இருக்குது, இல்லை மிஷினில் உட்கார முடியல அப்படின்னு அவங்களே அந்த மாதிரியெல்லாம் சொல்லி அவங்கள வந்து அவங்க மனசை தேத்திக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அது ரீசன் வந்து அதுதான், மற்றபடி வந்து வேற ஒன்றும் கிடையாது. நம்மளால் முடியும்னு நினச்சி நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். எனக்கு எவ்வளவோ டயர்டாக இருக்கும், இருக்கும்போது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் இருக்குது அப்படின்னா நம்ம மிஷினில் உட்காரும்போது கண்டிப்பாக வந்து நம்மளோட சோம்பேறித்தனத்தையெல்லாம் மிஷினில் காட்டவே கூடாது. சரி கொஞ்சம் நேரம் டயர்டாக இருந்தால் நான் போய் படுத்துக்க கூட செய்வேன். படுத்துட்டு கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு கூட வந்து நம்ம வந்து நல்லா ஒரு எனர்ஜியாக தைக்கலாம். ஆனால் வந்து அந்த டயர்டாகவே உட்காந்து தைக்க வேணாம் அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணும். ஏன்னா நம்ம உட்காந்தோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து கொஞ்ச நாளாக அப்படியே வந்து பழகுனது தான். மற்றபடி ஆரம்பத்திலேயே பார்த்திங்க அப்படின்னா நான் உட்காந்து காலையிலேருந்து நைட்டு வரையும் தைப்பேன் அப்படின்லாம் வந்து நான் வந்து சொல்லவே மாட்டேன். ஒரு ப்ளவுஸை தைக்கிறதுக்கு ஒரு நாளுக்கு ஒரே ஒரு நாள் ஒரு ப்ளவுஸு அப்படியெல்லாம் வச்சிட்டு இருந்த காலமெல்லாம் இருக்குது. என்னாலேயே நம்ப முடியல. நான் வந்து என்னை கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றிக்கிட்டேன். நம்ம நினைக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நம்மளால் முடியும்னு நினச்சி நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா அது எதுவுமே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இல்லை நம்மளால் முடியாது, ரொம்ப டல்லாக இருக்குது, சோர்வாக இருக்குது அப்படின்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அது அதுதான் வந்து பேசிக்.
அதனால வந்து நீங்கள் உங்களால் முடியும்னு நினச்சி எல்லாமே செய்ய ஆரம்பிங்க. நீங்கள் அதிகமாக கூட எடுத்தோன்னே தைக்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக தைங்க, அதுவே போதும். இன்றைக்கி வந்து நான் ஒரு நாள் பூராமே ஒரு ப்ளவுஸை வச்சுட்டு இருந்த காலம் போய் இன்றைக்கி அரை இருபது நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸை நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிப்பேன் அப்படிங்கிறத என்னாலே நம்ப முடியாத ஒரு விஷயம்தான். இருந்தாலும் நான் அந்த அளவுக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு ப்ளவுஸை எடுக்கும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா அது எவ்வளோ நேரத்தில் எடுக்கிறேன், எவ்வளோ நிமிஷத்தில் முடிக்கிறேன் அப்படிங்கிறத முதல் கொண்டு மற்றவங்கெல்லாம் வீடியோவில் சொல்லும்போது ஏன் அப்போ நம்மளால் மட்டும் தைக்க முடியாது, இருபது நிமிஷத்தில் நம்மளும் தைக்க முடியும், அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் கை கால்லாம் நமக்கும் இருக்குது, அவங்களுக்கு இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரம் தான் நமக்கும் இருக்குது, ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் அவங்களால தைக்க முடியுதுன்னா நம்மளால் தைக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிச்சு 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 கண்டிப்பாக நம்மளாலையும் தைக்க முடியும் முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் நம்பி நால தான் என்னால் முடிஞ்சுது அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதுதான் வந்து நான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி உங்களுக்கு அர்ஜென்ட் ப்ளவுஸ் வந்து எதுனாலும் வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. நீங்கள் வந்து எப்படி வந்து நம்ம ப்ளவுசஸ்லாம் ஸ்பீடாக தைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நான் வந்து இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து எந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சாறு ப்ளவுஸ்க்கு மேலே வந்து ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்னு. நான் வந்து எந்த ம எந்த மெத்தடை யூஸ் பண்ணேன், எப்படி வந்து பழகினேன் அப்படிங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த கஸ்டமரும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் தான் வந்து கொடுத்துருக்குறேன். இவங்க போட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறமே மேற்கொண்டு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம ஓகே நம்ம நல்லா தைச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கலாம். மற்றபடி வந்து யார்கிட்டையும் போய் நம்ம எதுவுமே கேட்க முடியாது. ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துட்டு அது கரெக்டாக இருக்கா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கேட்கவும் கூடவே கூடாது. அவங்களே நல்லா இருந்தாலும் சொல்லுவாங்க, நல்லா இல்லைனாலும் சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நானே விட்டுருவேன். லாஸ்ட்டாக எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. என்னோட லேபிளையும் இதோட வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இந்த சைடில் ஓவர்லாக் போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. கையோட கொக்கி கட்டி நான் வந்து கஸ்டமருக்கு டெலிவரியும் கொடுத்துட்டேன். இதுதான் இதோட அவுட்லுக்கு. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.